அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா காகம் பற்றி தான். காகம் வந்து நமக்கு சில விஷயங்களை சகுனமாக தெரிவிக்குதுங்க. அதை அறிந்து செயல்பட்டாலே பல விதமான பிரச்சனைகளை இருந்து நம்ம தற்காத்து கொள்ளலாங்க. காகம் வந்து கனவுல சொன்னால் என்ன பலன், காகம் கா கத்தும் திசையை குறித்தும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரைவதை வைத்து பலரும் சகுனங்களை பார்ப்பாங்களாம். அந்த வகையில் காகம் குறைவதால் ஒருவருக்கு ஏற்படும் பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். பயணத்தின் போது காகம் வலமிருந்து இடம் வந்துச்சுன்னா தன லாபத்தையும், இடமிருந்து வலம் போனுச்சா தன நஷ்டத்தையும் உண்டாக்குமா. பயணிக்கும் அன்பரை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்துச்சுன்னா பறந்து வந்தாலோ பயணத்தை தவிர்த்து விடுங்க. ஒரு காகம் வந்து மற்றொரு காகத்துக்கு உணவூட்டு காட்சியை தென்பட்டுச்சுன்னா பயணம் இனியதாக அமையும். ஆணும் பெண்ணுமாய் காகங்கள் இருந்து கரைந்து கொண்டே இருந்துச்சுன்னா பெண்கள் சேர்க்கையில் ஏற்படுமா. ஆண் குழந்தை பிறக்கும் தெரியுமா? பூக்கள், பழங்கள் அல்லது ரத்தின கற்களை ஒரு வீட்டில் காகம் இட அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்குவதாக சொல்லியிருக்காங்க. கூடு கட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டுச்சுன்னா பெண் மகவு பிறக்குமா. மணல், நெல் போன்ற தானிய வகைகளும் ஈரமான மண், பூக்கள், காய்கனிகளை கொண்டு வந்துச்சுன்னா வீட்டில் போட்டாலும் அந்தந்த பொருளின் வகையிலான லாபம் ஏற்படும். வீட்டில் உள்ள பாத்திரங்களை காகம் எடுத்து போடுறது நன்மை இல்லை. சூரியனை பார்த்து காகம் கரைஞ்சுன்னா சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்தாலும் வீட்டில் போட்டாலுமே நெருப்பினால் துன்பம் ஏற்படுமா. காகம் மிகவுமே அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைஞ்சுன்னா அரசாங்க ஆதரவும் நண்பர் சேர்க்கை, தங்கத்தால லாபம், நல்ல உணவு கிடைக்கும். பால் உள்ள மரங்களை ஆற்றங்கரைங்களில் இருந்து கொண்டு மழைக்காலங்களில் காகம் கரைவது நல்ல மழை உண்டு என்பதற்கான சகுனம்தான். மற்ற காலங்களை பார்த்தீங்கன்னா இவ்வாறு காகம் கரைஞ்சுன்னா மழை மேகங்கள் மட்டுமே வந்து போகுமா, மழைக்கு வாய்ப்பு குறைவுன்னே சொல்லலாங்க. நீர்நிலைகளை பார்த்து காகம் கரைவதும், மணல் புழுதி இல்லைன்னா தண்ணீர்ல காகம் தன் தலையை மூழ்கச் செய்வதும் நல்ல மழைக்கான அறிகுறி தாங்க. மற்ற காலங்களை இவ்வாறு செய்வது தீமைன்னே சொல்லலாம். திசைக்கு ஏற்ப காகம் கரையும் பலன்களும் உண்டுங்க. தென்கிழக்கு திசை நோக்கி காகம் கரைஞ்சுனா தங்கம் சேரும். தெற்கு தோ நோக்கி கரைஞ்சுனா உளுந்து, கொள்ளு போன்ற தனிய லாபமும் இசையில புலமையும் அமையும். சங்கீத வித்வானுடைய நட்பு கிடைக்கும். தென்மேற்கு திசையில கரைஞ்சுனா நல்ல தகவல் வரும். குதிரை, தயிர், எண்ணெய், உணவு போன்றவை சேரும். தென்மேற்கு திசையில கரைஞ்சுனா நல்ல தகவல் வரும். குதிரையில லாபம் உண்டாகும். மேற்கு திசையில கரைஞ்சுனா மாமிச உணவு, மது வகைகள், நெல் முதலான தானியங்களையும் முத்து, பவளம் போன்ற கடலை விளையும் பொருட்களை உலர்ந்த பல வகைகளோ கிடைக்கும். வடமேற்கு திசையில கரைஞ்சுனா ஆயுதங்கள், கொடியில விளையும் பழங்கள் கிடைக்கும். உலோகங்களால் லாபம் ஏற்படும். வடக்கு திசை நோக்கி கரைஞ்சுனா ஆடைகள், நல்ல உணவு ஆகியன கிடைக்கும். வாகனங்களை சேர்க்கையும் ஏற்படும். வடகிழக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தின்பண்டங்கள், பொதி சுமக்கும் எருது, பொதி சுமக்கும் வாகனங்களை சேரும். வீட்டின் கூரை மீது அமர்ந்து கத்திச்சுன்னா மேற்கூறிய அனைத்துமே நடைபெறுங்க. நல்ல குணங்களை கொண்ட சக்தி வாய்ந்தது தான் காகங்க. பலர் பார்த்தாங்கன்னா சிலருடைய வீட்டில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதை த பொறுத்துக்காம துரத்தி விடுவாங்க. ஆனால் அந்த காகம் மீண்டும் மீண்டும் வந்து தான் அந்த வீட்டு வாசல்ல அல்ல ஜன்னல் பக்கத்திலே கத்தி கொண்டு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அதற்கான அர்த்தம் என்னன்னா உங்களுடைய வீட்டில் ஏதோ ஒரு நல்ல செய்தி உணர்த்துவது தாங்க அர்த்தம். காகம் அடிக்கடி உங்கள் வீட்டில் வந்து கத்தினாலே நிச்சயமாக வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நடக்க போவது தான் காகம் தன்னுடைய பாஷையில வெளிப்படுத்துவதாகவே சொல்லப்படுதுங்க. காகம் வந்து கத்திக்கொண்டே இருப்பதால பயந்த அந்த காகத்தை இனி துரத்தி விடாதீங்க. காகம் வந்து தொடர்ந்து உங்களுடைய வீட்டில் கத்திக்கொண்டே இருந்துச்சுன்னா அதற்கு சாப்பிடுவதற்காக உங்களால் எந்த உணவை வைக்க முடியுமோ அதை வையுங்க. அந்த காகம் அந்த சாதத்தை சாப்பிட்டு மீண்டும் கரைந்தால் அதிலும் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. இதன் மூலம் வீட்டிற்கு நம்மை தான் நடக்குமே தவிர ஒருபோதும் கெட்ட பலன் இல்லைங்க. சில பேர் வீட்டுக்கு விருந்தாளி வருவதை சொல்லுதுன்னு கூட சொல்வாங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா நாம் அவசரமாக அவசரமாக வெளியே போவோம். சில சமயம் அபசகுணம் பிடித்த மாதிரி காகம் வந்து நம்ம மேலே எச்சம் போட்டு விட்டு போகுங்க. அழகாக ஆடை உடுத்தி அலங்காரம் செய்து கொண்டு செல்லும்போது அபசகுணம் பிடித்த காகம் இப்படி பண்ணிவிட்டது என்று நிறைய பேரும் காகத்தை திட்டி கூட நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அந்த காக எச்சம் மீது நம் மீது பட்டாச்சுன்னா அந்த எச்சிலை துடைப்பதற்கும் கழுவதற்கு நேரத்தை செலவழிப்போம். நாம் செல்லக்கூடிய அந்த நேரம் நமக்கு சிறிது தாமதம் தான் ஆகும். இந்த தாமதம் என்பது நமக்கு நன்மை தரக்கூடியது ஒரு விஷயந்தாங்க. சீக்கிரமே நாம் வெளியே சென்றிருந்தால் ஏதாவது ஒரு நமக்கு ஆபத்து நேர்ந்து இருக்கலாம். ஆனால் நாம் போகக்கூடிய காரியம் நல்லபடியாக முடியாமலும் போவதற்கு ஏதேனும் தடைகளும் வந்திருக்கலாம். அந்த தடைகளை தகர்த்தெறியதான் நமக்கு வரக்கூடிய ஆபத்தை கெடுதலையும் தடுப்பதற்காகத்தான் காகா நம் மீது எச்சம் விட்டு நம்மை தாமதப்படுத்தி இருக்குதுங்க. காகா எச்ச போடுவதன் மூலம்தான் நமக்கு கேடு பலன் ஏற்படாது. உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற அனுபவங்கள் நடந்திருந்தா சற்று பின்னோக்கி சிந்தித்து பாருங்க, உங்களுக்கே புரியும். நல்லது நினைப்பவங்களுக்கு எப்போதுமே நல்லது மட்டும்தாங்க.
நம்முடைய பெரியவங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை தாங்க சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளே காகம் வந்துச்சுன்னா வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு செல்லும் காகங்களை சில சமயங்களை பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை காட்டிலும் சகுனம் இல்லைன்னா அறிகுறியாக விளக்கமாகவே சொல்லியிருக்காங்க. காகம் வீட்டுக்குள் வந்தால் நல்லதா கெட்டதா, இப்படி காகம் வீட்டுக்கு வரதெல்லாம் என்ன பயன், அது எந்த திசையில் இருந்தால் என்ன நடக்கும்னு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முன்னோர்களிலிருந்து வந் வரும் சகுனம் என்னன்னா, சில நம்பிக்கைகளையும் காகங்களை ஆவி உலகம் இல்லை முன்னோர்களிடமிருந்து வரும் தூதர்களாக சொல்லலாங்க. காகம் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்திற்கு மாறாக முறையில் நடந்து கொண்டாலோ, ஜன்னல் தட்டுவது இல்லைன்னா விடாப்பிடியாக அழைப்பது போன்றவை செய்தால் அது முன்னோர்களுடைய அல்லது பிரிந்த அன்பர்களுடைய வந்த செய்தியாக கருதலாங்க. வாஸ்துவில் பொதுவாகவே பறவைகள் செய்தி கொண்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டிற்கு வரும் காகம் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் மாற்றங்களை குறிக்குதுங்க. அல்லது உங்கள் வாழ்க்கை அல்லது வீட்டு சூழலை சில அம்சங்களை கவனம் செலுத்திவாங்க. சுற்றுச்சூழலின் கவனம் தேவை. உங்கள் வீட்டை சுற்றி காகங்கள் கூடினாலோ சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வுகளை குறிக்குதுங்க. ஏதேனும் பிரச்சனை, எதிர்மறை ஆற்றலோ அல்லது தீர்வு ஏற்படக்கூடிய சிக்கல்களை ஆய்வு செய்ய உங்களை தூண்டுதுன்னே சொல்லலாங்க. எதிர்மறை ஆற்றல் சிதறுதல். சில கலாச்சாரங்களை பார்த்தீங்கன்னா காகங்கள் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சுவதாக நம்புகிறாங்க. அவர்கள் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி வந்துச்சுன்னா அது வீட்டில் உள்ள எதிர்மறை அதிர்வுகளையோ உணர்ச்சிகளையோ அழிக்க வேண்டியதன் அவசியத்தை குறிக்குது. பயணத்தின் போது பார்த்தோம்னா உங்களுடைய வீட்டிற்குள்ளே வந்து பயணத்தின் போது காகா உரத்த குரலில் கத்துடுச்சுன்னா நீங்கள் செல்லக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே முடியும். ஒருவேளை நேர்காணலுக்கோ இல்லை வேறு ஏதேனும் சுப காரியங்களுக்கு நீங்கள் செல்லும்போது வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்துச்சுன்னா நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீங்கன்னு அர்த்தம். காலையில் உங்கள் வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்துச்சுன்னா அது உங்கள் வீட்டிற்கு நெருங்கியவர். உங்கள் வீட்டில் நிறைய காகங்கள் கூடி சத்தமாக கத்துச்சுன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும்னு அர்த்தங்க. வீட்டில் காகங்கள் சந்தித்தாலோ விரைவில் உங்கள் வீட்டிற்கு அல்லது உங்களுக்கு நெருக்கமானவங்க வீட்டிற்கு திருமணம் வரும் என்பதை அறிந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்துச்சுன்னா அது பயங்கரமான அறிகுறிங்க. உங்கள் முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருப்பது தாங்க அர்த்தம். நடக்கு தினமுமே உணவளித்து வந்தோம்னா நம் பாவங்களை போக்குவது உறுதிங்க. காகமானது தன் குஞ்சுக்கு உணவூட்டும் காட்சியை பார்த்தீங்கன்னா காரியத்தில் வெற்றி கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆசை கிடைக்கும்னு சொல்லலாங்க. வீட்டில் ஏதேனும் சண்டையோ பூசலோ கடனோ பண பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நிம்மதியே இல்லாமல் நிலை ஏற்பட்டுச்சுன்னா காகத்துக்கு உணவளிங்க. குறிப்பாக எள்ளும் தயிரும் கலந்த சாதத்தை வழங்குங்க. வீட்டில் சண்டை சமாதானமாகும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க, வீட்டில் நிம்மதி குடிக்கொள்ளுன்னு சொ ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. காகம் தலையில குத்தினா என்ன பலன் வேறு பலரும் கேட்பாங்க. பலரும் இது பாவனும் விரைவில் மரணம் நிகழும், ஆயுள் முடியும்னு சொல்லுவாங்க. உண்மையிலே காகம் தன் தலையை குத்துவதற்கு மரணத்திற்கு சம்பந்தமே இல்லைங்க. குலதெய்வத்தில் அருள் கிடைக்கவும் முன்னோருடைய ஆசை கிடைக்கவும் தான் சாதத்தில் எள்ளும் தயிரும் கலந்து வழங்குவதை வழக்கமாக கொள்ளுங்க. அவருடைய பயணத்தின் போது காகம் வந்து அவரது வாகனம், குடை, காலணி இல்லைன்னா உடல் நிழல் ஆகியவற்றின் மீது காகம் தன் சிறகால தீண்டிச்சுன்னா பயணத்தின் போது அவருக்கு அகால மரணம் நேரிடலாம். காக்கா ஜோசியம் தெரிந்தால் கவலைப்படாமல் இருக்கலாங்க. அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினுச்சுன்னா அந்த பயணத்துல பலவிதமான தனலாபம் ஏற்படும். வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இல்லை. ஒரு பெண்ணினுடைய தலையில ஏந்தியுள்ள குடத்தின் மீது காகம் அமர்ந்திருக்கும் காட்சியை நீங்க கண்டீங்கன்னா தனலாபம் ஏற்படும். பெண்களால நன்மை உண்டாகும். காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பு காகம் பார்த்தீங்கன்னா பஞ்சம் வரப்போவதையும், காரணமின்றி சுற்றி பிறகு காகம் எதிரிகளை தொல்லை பெருகணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.